ஓம் சாந்தி. ஸ்ரீமத் என்பதுதான் இறை சட்டம். ஆகவே இறைவனின் ஸ்ரீமத்திற்கு மதிப்பளிப்பது என்றால் முரளியை ஒருபோதும் தவறவிடக்கூடாது. ஒவ்வொரு கட்டளையையும் கடைபிடிக்க வேண்டும். அதுதான் ஸ்ரீமத் சொல்லுகிறது. ஆனால் கஷ்டப்பட்டு இரண்டு விதம் இரண்டு சதவீதத்தினர் தான் சார்ட் எழுதுகிறார்கள். குழந்தைகளுக்கு ஸ்ரீமத்தின் மீது அந்த அளவுக்கு மதிப்பில்லை. முரளி கிடைத்தாலும் படிப்பதில்லை. பாபா உண்மையைத்தான் கூறுகிறார். நாமே முரளி படிக்கவில்லை என்றால் மற்றவர்களுக்கு என்ன புரிய வைக்க முடியும்? ஆகவே ஸ்ரீமத் படி வாழ்ந்திருந்து பாரதத்தை சொர்க்கமாக்கும் சேவை செய்ய வேண்டும். எப்போதும் ஸ்ரீமத்திற்கு மதிப்பு வைக்க வேண்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. எவ்வாறு பேச்சின் சக்தி மற்றும் கர்மத்தின் சக்தி ஆகிய இரண்டு சக்திகளுடைய பிரத்யட்ச சான்று தெரிகிறதோ, அவ்வாறு அனைத்தையும் விட சக்தி வாய்ந்த அமைதி சக்தியின் பிரத்யட்ச சான்றை பார்ப்பதற்காக பாப்தாதாவுடன் நிரந்தரமான தெளிவான சம்பந்தம் மற்றும் உறவு இருக்க வேண்டும். இதையே யோகபலம் என்று கூறப்படுகிறது. அத்தகைய யோகபலம் உடைய ஆத்மாக்கள் ஸ்தூலத்தில் தொலைவில் இருக்கும் ஆத்மாவிற்கு எதிரில் இருப்பது போன்ற அனுபவம் செய்விக்க முடியும். ஆத்மாக்களை அழைத்து அவர்களுக்கு மாற்றம் கொண்டு வரக்கூட செய்ய முடியும். இதுவே சூட்சுமமான மன சேவையாகும். இதற்காக ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஏகாக்கிரதா சக்தியை அதிகரியுங்கள் என்று தந்தை கூறுகின்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பக்தி மார்க்கத்திலும் நினைவு யாத்திரை செய்கிறார்கள், தீர்த்த யாத்திரை செய்கிறார்கள், கோயில்களில் சென்று தரிசனத்திற்காக காத்திருக்கிறார்கள். இது எல்லாமே பக்தி மார்க்கத்தினுடைய யாத்திரையாகும். அதனால் என்ன பலன் கிடைக்கிறது? சற்று திருப்தி தான். ஏனெனில் தீர்த்த யாத்திரை சென்று நினைவு யாத்திரையும் செய்துவிட்டு வீட்டிற்கு திரும்பி வந்தவுடன் என்ன செய்கிறார்கள்? விகாரத்தில் சென்று விடுகிறார்கள். ஆகவே அதனால் எந்த ஒரு பலனும் இருப்பதில்லை. ஆனால் இந்த யாத்திரை துவக்கமும் முடிவும் இல்லாதது. வீட்டில் இருந்தபடியே தூய்மையாக வாழ்ந்திருந்து இறை சட்டப்படி வாழ்ந்திருந்து இந்த நினைவை செய்வதால் இதற்கு நினைவு யாத்திரை என்று சொல்லப்படுகிறது. ஆகவே நீங்கள் இப்போது ஞான சகிதமாக கூறுகிறீர்கள். நாங்கள் கல்ப கல்பமாக இந்த யாத்திரை செய்கிறோம். பாபா தான் வந்து இந்த யாத்திரையை எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார் என்று நாம் சொல்கிறோம். தந்தையும் கூறுகின்றார், என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் நீங்கள் தூய்மையாகி விடுவீர்கள் என்பதை எல்லையற்ற தந்தை கூறுகின்றார். இப்படி மற்றவர்கள் யாரும் ஒருபோதும் யாத்திரையின் மூலம் நீங்கள் தூய்மை அடைவீர்கள் என்று சொல்ல முடியாது. இந்த நினைவு யாத்திரை உண்மையிலும் உண்மையான யாத்திரையாகும். ஆகவே பக்தி மார்க்கத்தில் யாரும் இறைவனை சந்திக்க வைக்க முடியாது, எவ்வளவு தீர்த்த ஸ்தலங்களுக்கு சென்று வந்தாலும். ஆகவே ஞானத்தில் ஆதாரத்தில் தந்தை கற்றுக் கொடுக்கிறார். அந்த யாத்திரைகள் அனைத்தும் பொய்யானதாகும். இன்றைய முரளி சாகார முரளியின் சாரம் இரண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஞான சிந்தனை. குழந்தைகளுக்கு ஸ்ரீமத்தின் மீது எவ்வளவு அந்த அளவுக்கு மதிப்பு இல்லை. முரளி கிடைத்தாலும் படிப்பதில்லை. பாபா உண்மையைத்தான் கூறுகின்றார். நாமே முரளி படிக்கவில்லை என்றால் மற்றவர்களுக்கு என்ன புரிய வைக்க முடியும் என்று கண்டிப்பாக மனதில் தோன்றும். ஒரே ஒரு மகா மந்திரம்தான் கொடுக்கிறார். மனதில் என்னை ஒருவனை நினைவு செய்யுங்கள். பக்தி மார்க்கத்தில் யாரும் சந்திக்க வைக்க முடியாது. யாருக்கும் பகவான் கிடைக்கவில்லை. பகவான் இடத்திலிருந்து விலகியே இருக்கிறார்கள். சுற்றிவிட்டு வந்து மீண்டும் வீட்டிற்கு வந்து விகாரங்களில் சிக்கிக் கொள்கிறார்கள். அந்த யாத்திரைகள் அனைத்தும் பொய்யானதாகும். உலகாய விஷயங்களை பாபாவிடம் கொண்டு வராதீர்கள் என்று பாபா கூறுகின்றார். மன வெறுப்படைந்து விடக்கூடாது என்று அறிவுரை வழங்கி விடுகிறார். இது ஒன்றும் என்னுடைய வேலை இல்லை. நீங்கள் எவ்வாறு உலகத்திற்கு எஜமானர்களாக ஆவது என்று உங்களுக்கு வழி சொல்வது என்னுடைய ஈஸ்வரிய தொழிலாகும். பாபாவின் ஸ்ரீமத் கிடைத்திருக்கிறது. மற்றவை அனைத்தும் அசுர வழியாகும். தூரத்தில் பிரம்மத்தில் இருப்பவரை பற்றி கவலை இருந்தது, அவர் கிடைத்து விட்டார். பிறகு எதை பற்றி கவலை? நாம் யாருடைய குழந்தைகள் என்பதை எப்போதும் நினைவு செய்ய வேண்டும். குழந்தைகளுக்கு கிரீடத்தை கொடுத்துவிட்டு பிறகு ஒதுங்கிக் கொள்கிறார். ஈஸ்வரிய குழந்தைகளாகிய உங்களுக்கு எந்த விஷயத்தை பற்றியும் கவலை இல்லை. தேவதைகளுக்கு மகிமை பாடப்படுகிறது. ஆனால் உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் ஒரு பாபா ஆவார். பாபா அப்படி செய்வதில்லை. இவர் ஒரே மாதிரி அனைவருக்கும் கற்பிக்கிறார்.
டீச்சரின் கூடுதலான முயற்சி செய்ய வைப்பதாகும். இவர் யாருக்கும் தனியாக கூடுதலான முயற்சி செய்ய வைப்பதில்லை. கூடுதலான முயற்சி என்றாலே ஆசிரியர் கொஞ்சம் கருணை காட்டுவதாகும். பாபா வந்து உங்களுக்கு முழு மரத்தின் ஞானத்தை கூறுகின்றார், உங்களுக்கு நினைவூட்டுகின்றார். எண்பத்தி நான்கு பிறவியின் அர்த்தத்தை கூட புரிந்து கொள்ளவில்லை. பாரதத்தின் எழுச்சி மற்றும் வீழ்ச்சி பாடப்பட்டுள்ளது. பாபா கிரீடம் வைப்பதில்லை. சத்தியுகத்தில் தந்தை தன்னுடைய கிரீடத்தை தன்னுடைய குழந்தைகளுக்கு வைக்கிறார். ஓம் சாந்தி.